இந்த புதியவர்களுக்கு ஒரு வேகம் இருக்கும், இங்கேயே கிடப்பாங்க, தூங்கிட்டு இருப்பாங்க, வந்து அவங்க எழுப்பணும்னு டுக்கு டுக்குன்னு ஓடி வந்துடுவாங்க.
ஆ.
இது பெரிய பாப்புலராக ஆர்டிஸ்ட்டும் இருப்பாங்க, பட் அவங்களுக்குன்னு கமிட்மெண்ட்ஸ் இருக்கும், நிறைய இருக்கும். அந்த மாதிரி இவங்க வந்து இவங்க வாழ்க்கையில் ஜெயிக்கணுன்ற ஒரு பசி இருக்கும்ல.
ம்.
ஸோ எல்லாம் கார்த்திக்கு எல்லாம் அதான் மின்னில எல்லாம் ஹார்மோனி பாடின்னு இருப்பார். அப்படி அந்த டைமில் தான் வந்து அவரும் சொல்லுவார், வசீகரால் பாடியிருந்தார். அப்புறம் வாசுன்ற ஒரு தெலுங்கு படம் பண்ணார், அதிலெல்லாம் நேற்றுக்கு தான் சொன்னார், சார் இல்லைன்னா கோரஸ் பாடி நிறைய படம் கோரஸ் பாடியிருந்தார்.
ஓகே.
அது கோரஸ் பாடின்னு இருக்கும்போது தான் டிப்பு கார்த்திக் இவங்க குரல்லாம் வந்து எனக்கு பரிச்சயமாச்சு.
ம். ம்.
செக் பண்ணுவோம்ல, நீங்கள் மட்டும் இந்த போர்ஷனை பாடும்போது.
ம்.
அப்போ இருக்கும்போது தான் ஒரு ஊரில் அழகே உருவாய் சாங் வந்து கார்த்திகை பாட வைக்கலாம்.
ம்.
அப்புறம் ஒரு புன்னகை பூ, அது கேட்கவா, அதில் ஒரு சின்ன போர்ஷனை கார்த்திக் பாட வச்ச ஒரு தேர்ட் bgm வரும், ஒரு புன்னகை பூவே சாங் 12ல.
அதுக்கு ம்.
கேகே கூட அப்படி தான் ஒரு ஹம்மிங்க்கு பாட வந்தார்.
உயிரின் உயிரெல்லாம் வேற லெவல்.
ஆமாம், ஆண்ட்ரியா எனக்கு ஹம்மிங் பாட வச்சு ட்ரை பண்ணேன். அதில் உள்ளே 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 நான் அண்ணி என்ன பாடின உடனே ஓ இந்த மாதிரி குரலாம் சொல்லி அப்போ Google Google song.
ஆ. Google Google.
So இந்த மாதிரி இந்த ஸ்ருதிஹாசன் அப்படி தான் ஏதோ ஃபஸ்ட்டு சின்னதாக தான் கொடுப்பேன், கூப்பிட்டு பாட வச்சேன்னா ஓ உங்ககிட்ட இப்படி ஒன்று இருக்குது, ஃபஸ்ட்டு நான் முதல்ல தெரிஞ்சுப்பேன் அவங்களோட குரலை, அதுக்கப்புறம் முழுசாக ஒரு பாடலை கொடுக்குறது.
ஆ. ம்.